இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம். உன் கரம் தவழும் திருயாழிசை, அதில் என் மனம் மீட்டிடும் தமிழ் ஏழிசை. உன் கரம் தவழும் திருயாழிசை, அதில் என் மனம் மீட்டிடும் தமிழ் ஏழிசை. இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம். பாவியின் நெஞ்சமும் துகில் களையும் புது பாடலில் உன்கணம் இணைந்திடுமே. பாவியின் நெஞ்சம் துயில் களையும் புது பாடலில் உன்கணம் இணைந்திடுமே. எரிகின்ற சுடராக விண்மீன்கள் உன்வானில் என்னை இன்றி திரியாக ஏற்றாயே இறைவா. எரிகின்ற சுடராக விண்மீன்கள் உன்வானில் என்னை இன்றி திரியாக ஏற்றாயே இறைவா, ஏற்றாயே இறைவா. காற்றாகி ஊற்றாகி கான்மேக மழையாகி வாழ்வாகி வழியாய் வாராயோ இறைவா, வாராயோ இறைவா, வாராயோ இறைவா. இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம். கல்லிலும் முள்ளிலும் கால் நடந்தாலும் நீ தோளில் சுமந்து வழி நடந்தாய். கல்லிலும் முள்ளிலும் கால் நடந்தாலும் நீ தோளில் சுமந்து வழி நடந்தாய். இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம்.
நாதா உன் வார்த்தைகள் வானமுதம், என்னை நாளெல்லாம் வாழ்விக்கும் தேனமுதம். நாதா உன் வார்த்தைகள் வானமுதம், என்னை நாளெல்லாம் வாழ்விக்கும் தேனமுதம். இறைவா நீ ஓர் சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். உன் கரம் தவழும் திருயாழிசை, அதில் என் மனம் மீட்டிடும் தமிழ் எழிசை. இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம்.